நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு திருவிளையாடல் வசனம் கேட்டிருப்போம். சிவபெருமானின் நெற்றிக்கண் பத்தி கதைகள்ல கேட்டிருக்கோம். உண்மையில நம்ம எல்லாருக்குமே இந்த நெற்றிக்கண் இருக்கு. இந்த நெற்றிக்கண்ணுன்னு சொல்ற மூன்றாவது கண் அப்படின்னா என்ன, ஏன் மூன்றாவது கண்ணுன்னு சொல்றோம், அது நமக்கு என்ன செய்யும் பார்க்கலாம். முக்கியமான ஏழு சக்கரங்களில் ஒன்றுதான் ஆக்னா சக்கரம். இரண்டு புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற சக்கரம் இது. நம்ம எல்லாருக்குமே இரண்டு கண்கள். இந்த கண்களோட வேலை என்னன்னா வெளியில இருக்கும் விஷயங்களை நமக்கு காட்டி அது மூலியமா நம்ம அறிவு வளருது. நம்ம இந்த வாழ்க்கையில சேகரிச்ச எல்லா அறிவுமே நம் ஐம்பூதங்களால் நாம் சேர்த்துக்கிட்டது தான். அதுல முக்கியமானது நம்ம கண்கள். அது மூலியமா தான் நம்ம அறிவை அதிகமா சேர்த்துக்கிறோம். அது போலதான் நம்ம ஆக்னா சக்கரமும். அதுதான் நம்ம மூன்றாவது கண்ணுன்னு சொல்றோம். ஏன்னா நம்ம ஆன்மீக பாதையில நமக்கு ஞானம் கிடைக்கிற இடம் இந்த ஆக்ன சக்கரம் தான். நம்ம பிறக்கும் பொழுது நம்ம முதுகு தண்டு முடியிற இடத்துல கீழே இருக்கிற மூலாதார சக்கரத்துல குவிஞ்சிருக்கும் நம்ம உயிராற்றல் நாம் வளர வளர மெல்ல மெல்ல ஒவ்வொரு சக்கரமா மேலே ஏறி வரும். நம்ம செய்யற செயல்களால இந்த உயிராற்றல் மேலே ஏறி வரும் ஒவ்வொரு சக்கரமாக. இப்படி மேலே ஏறி இரண்டு புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற ஆக்னத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பிழைப்பிற்காக யூஸ் பண்ற அறிவு, அதாவது இன்டெலெக்ட்னு சொல்றோம் இல்லையா, அது ஃபிளிப் ஆகி இன்டெலிஜென்ஸ், அதாவது ஞானமாக மாறும், விஸ்டம். நம்ம மனம் சித்தமாகிடும், அதாவது கிறிஸ்டல் கிளியரா தெளிவாகிடும். அப்படி ஆகிறவங்களை தான் நாம சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். சித்தர்கள் ஞானத்தில் சிறந்தவங்க, முழு ஞானம் அடைஞ்சவங்க. மூன்றாவது கண் திறந்ததும் இது நடக்கும், அதாவது Third Eye சக்கரா திறந்ததும். இந்த மூன்றாவது கண், அதாவது நம்ம ஆக்ன சக்கரத்துல இருக்கும் ஆற்றல் எப்படி நம் சமநிலைப்படுத்துறதுன்னு நான் பல காணொலிகள் போட்டிருக்கேன், கண்டிப்பா பாருங்க.